எந்த ஊர்ல போய் நம்ம பாட்டு பாடி அழைச்சு அங்க அருள் வந்து ஆடிட்டா அந்த வருஷம் நீங்க செஞ்ச பூசையை அந்த ஆத்தா மனசார ஏத்துக்கிட்டான்னு அர்த்தம். இந்த கொண்டத்துக்காளியவா இன்னைக்கு 60 அடி கொண்டக்காரி ஆசான கொண்டு இன்னைக்கு எல்லா மக்களுக்கு அள்ளி வரம் கொடுத்து சொல்லி பேர் வாங்கி. நடுவர் அவர்களே, நல்ல ஊரு நல்ல மக்கள், அற்புதமான தலைப்பு. என்ன இன்னைக்கு தேர்தல் நேரம்னால டைம் இல்லை, இல்லைன்னா பூந்து விளையாடி பொங்க வச்சுட்டு போயிடலாம். இந்த வாய்ப்பை நம்மளுக்கு கொடுத்த என் அருமை மாமா, என்னுடைய வளர்ச்சியில ரொம்ப பங்கெடுத்து கொண்ட, எங்க போனாலும் என்னை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வந்துட்டு என்னை தாய் மாமன் போல பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பாய்ஸ் அண்ட் ரவி அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமா நன்றியை சொல்லி, அது மட்டும் இல்ல, நான் பார்த்தவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பொண்ணு தொலாவிட்டு இருக்கிற எங்க அருமை மாப்பிள்ளை KVR sound service அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சி உபயதாரராக வேல்முருகன் அண்ணன், திருப்பூர் மாவட்டத்தினுடைய ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்து இன்னைக்கு எல்லாத்துக்கும் வழிவகுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த 3 பேர்த்துக்கும் சேர்த்து இங்க வந்திருக்க எல்லா மக்களுக்கு நான் தோட்டத்துல இருந்து உரைச்சிட்டு வந்த பருத்தி பூவை காணிக்கையா போடுறேங்க.
ஏன் மாப்பிள்ளை இத்தனை பூ இருக்கையில பருத்தி பூ கொண்டாந்து போறியே?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்கற பூ 1000 பூ இருக்குதானே, வாசமே இல்லாத பருத்தி பூ கொண்டாந்து போடுறேன்னு. நடுவர்களே, மத்த பூவெல்லாம் காத்தால பூத்த பொழுதோடு வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாய் நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இந்த திருப்பூர் மண்ணு அந்த பருத்தி பூவை நம்பி இருக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே உழைத்து வாழக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட சனத்துக்கு நான் பருத்தி பூவை காணிக்க போடுறேங்க.
ஆஹா,
நடுவர் அவர்களே, நல்லவர் வல்லவர் நாலு தெரிஞ்சவர். கோயம்புத்தூர்ல பட்டிமன்றத்துக்கு மைக் செட் போட்டேன், முன்னத்தூர்ல ஓட்டேன், ஆதியூர்ல ஓட்டேன், இங்க பெருமாநல்லூர் பாண்டிய நகர்ல ஓட்டேன், மஞ்சுநாத மாமனை புக்கு பண்ணி மகாராசனை கொண்டாந்து ஆவணும்னு சொல்லி வம்பு கம்பு குத்தி வரக்கடத்துல தண்ணி மோந்து நம்ம KVR மாப்பிள்ள கொண்டாந்து இங்க மைக் செட் போட்டு நம்மள மேடையில் உட்கார வச்சானே, இப்பேற்பட்ட சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்ன மாப்பிள்ளை துரோகம் பண்ணு?
ஏன் நடுவர்களே, நம்ம பொழுதாரையே வந்துட்டு ரூம் போட்டு கொடுத்து சோறு வாங்கி கொடுத்து அடாடாடா இட்லினா இட்லி பஞ்சாட்டம், அவன் கண்ணமும் பஞ்சாட்டு இட்லி ஆட்டம் அப்படி வாங்கி கொடுத்தானே. நாளைக்கு வேல்முருகன் என்னடா மாப்பிள்ளை இப்படி பண்ணி போட்டீங்கன்னு அவனை கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? இப்படி பண்ணலாமா?
என்ன மாப்பிள்ளை பண்ண?
ஐயோ நடுவர் அவர்களே, இங்க இருக்கிற சனம் பூரா பாடுபட்டு திங்கிற சனம். நாளைக்கு ஒரு வார்த்தை நான் பொழுதா பொழுதுக்கு இங்கதான் வண்டி கொண்டாந்து ஸ்டாண்ட்ல போட்டு போவேன். நான் ஆட்டோ ஸ்டாண்ட்ல வச்சு அண்ணா இப்படி பண்ணிட்டீங்களே கொண்டத்துக்காளி கோயில் கேட்டா நான் என்ற முகரை கொண்டு எங்க வச்சுக்குவேன்? இப்படி பண்ணலாமா?
என்ன மாப்பிள்ளை பண்ணு?
ஐயோ, நீங்க செஞ்ச பாவத்தை போக்கத்தை காசு போனா தொலைமா, ராமேஸ்வரம் போனா போகுமா? ஆத்தா அந்த ராமேஸ்வர தீர்த்தத்துல 23 தடவை முழுகுனா போகுமா? ஆத்தா கொண்டத்துக்காரி 1000 கண்ணுடையா வாரசனத்தெல்லாம் மன்னிக்கிறீ, இந்த பாவி மகராசனம் மன்னிச்சிராயா.
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறான்னு.
ஏன் நடுவர் அவர்களே, 1 லட்சம் மக்கள் வந்து கொண்டமருங்கிற கோயில் இந்த கோயில். தமிழ்நாட்டிலேயே எல்லா ஊர்களிலுமே ஆண்கள் தாங்க படைக்கலம் எடுத்துட்டு வருவாங்க. ஆனா இந்த மண்ணுல மட்டும்தான் ஒரு பெண்ணு படைக்கலம் எடுக்கக்கூடிய வரலாறு இந்த கொண்டத்து காளிக்கு உண்டு. அப்படி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்கிற இந்த கோயில் போய் இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணு?
நடுவர் அவர்களே, வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல கொண்டம் இறக்கும் போது அவன் சொன்னானா, எங்கடா இருக்குது சாமி பூரா கொண்டத்துல அரக்கு ஊத்துன்னு சொல்லும் போது அரக்க காய்ச்சி ஊத்துறாங்க இந்த கொண்டத்துல. அந்த கொண்டத்து காளி கண்ணை திறந்து பார்த்து அந்த அரக்கு பூரா பூவா மாறி கொண்டம் இறங்கின வரலாறு இந்த கோயிலுக்கு உண்டையா.
இப்படி பண்ணலாமா நீங்க?
என்னையா பண்ணே?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளரைத்தானே கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா,
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா ரெண்டு பைத்தியக்காரியில கூட்டிட்டு வந்து
ஏ யாரா பைத்தியம்? இதா பைத்தியம், அதா பைத்தியம்.
ரெண்டு தான்.
ஏ அது என் தங்கச்சியா?
அது உங்க தங்கச்சியா இருந்தா பைத்தியம் இருக்காதா?
ரெண்டு சேலை கட்டி இருக்கு பாரியா.
அடாடா ஊர்ல உலகத்துல எவ்வளவு சேலை கட்டல இவ்வளவுதான் அதிசயமா கட்டிக்கிட்டாளுவா.
ஏ ரெண்டு படிச்சிருக்கியா?
படிச்ச பைத்தியா?
ஏ ரெண்டுக்கு புள்ள இருக்கியா?
ஆமாமா, ஆறுமே புள்ள பக்கம் இவ்வளவுதான் பத்துக்கிட்டாளுவா.
ஏ என்ன? ஏ ஊருக்கு போறியா? ஏ வச்சிருப்பா. ஊருக்கு போறோம், துண்டு வாட்டெல்லாம் தூக்கிட்டு போற. ஊருக்கு போற வழி தெரியுமா? மரியாதையா உட்காரு. கண்டிக்கிறமா, கண்டிச்சு பேசுறமா. கோவிச்சுட்டு போறவ பாட்டு இல்லாம தூக்கிட்டு போவா. உட்காரு. முதல்ல ஐடியா பண்ணி தூக்குறேன் எல்லாத்தையும். ரெண்டும் பாரியா, மேக்கப் போட்டிருக்கியா?
மேக்கப் போட்ட பைத்தியங்க.
ஏய் ரெண்டும் எப்படி பேசுறாள் தெரியுமா?
அது நல்லா நல்லா பேசுறீங்க இடத்துக்கு வராங்க.
ரெண்டு பாடுமியா.
ரெண்டு பாடக்கூடி பைத்தியம்ங்க.
ஏய் இது ரெண்டு பைத்தியமாயா?
அப்புறம் ஆறு ரெண்டு பைத்தியம் இல்லாத ஆறு.
நல்லா பாரியா. ரெண்டு பைத்தியம் கிடையாது, ரெண்டு லூசு.
ஐயோ யாருங்க? ஒன்னு அரை லூசு, ஒண்ணு முழு லூசு. என்னமோ வீட்டுல பொம்பளை ஒழுக்கமா பழுப்பு கடையறாளாமா பழுப்பு. அங்க நல்லா கடைச்சிட்டு எங்க ரெண்டு பேரும் திங்கன்னு வேலை வீட்டுல இருந்திருப்போமே. நடுவர் அவர்களே நல்லா பாத்துக்க, ஒரு பெண்ணுக்கு எதுங்க அழகு?
எது அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தி நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கொடாலி கொண்டு போட்டு ரோட்ல வந்த எங்க தாய் கொண்டத்துக்காளியே வாராப்பளை. ஒரு நல்ல காரியத்துக்கு போறவன் அந்த மகராசி மூஞ்சில முழிச்சுக்கிட்டு போனா போற காரியம் விலங்கு. ஒரு மாடு வாங்க, ஒரு விதை விதைக்கோ, ஒரு கருதா இருக்கோ, ஒரு பொண்ணு பார்க்க போவோம், ஒரு வயக்காடு கரை பண்ண போவோம், ஒரு இடமுட்டு ஒரு குடி போவோம், கல்யாணத்துக்கு புக் பண்ண போவோம், நகை எடுக்க போனா. ஆனா எந்த காலத்துல எந்த பெண்ணாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறாளா? அக்கா நான் பேசுறது பூரா நான் நம்பியூர் குப்பி வேலத்துக்காரே, குப்பி வேலத்து பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன். பெருமாநல்லூர் காரி யாரையுமே பேசல. நீங்க எல்லாம் நல்லவியோ.
ஏன்?
நான் ஊடு போய் சேரணும். என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன். வம்பு கம்பு குத்தி வரக்கடத்துல தனி தான் கம்புக்கு நாதியத்தி போயிடணும் மாமா. அந்த வம்பு நம்மளுக்கு எதுக்கு? நடுவர் வேலை என் பொண்டாட்டி சொன்னா மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டு அப்படின்னா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு சுத்தமா கழுவு போயிரு அப்படின்னு.
ஏ மாட்டு சாணி போடுவாங்களா?
ஏங்க கொரோனா காலத்துல மாட்டுச்சாணி சாறு போட்டு வலிச்சோம், கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு. அப்ப மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால.
அந்த கிருமி போக்குற கிருமி நாசினியோட மாட்டுச்சாணி போடப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you. நடுவர் பொண்டாட்டி சொன்னா அதெல்லாம் போடப்படாது, 4500 பணம் கூட நம்ம போய் பேசியல் பண்ணிட்டு வரோம்னா. நான் கேட்டேன், கல்யாணம் போய் 13 வருஷமாயி போச்சு, மாடு மேய்க்கிறக்கு எதுக்கு பேசியல்? இன்னொரு புருஷனை காட்ட போறேன், மாறியாது போய் பணத்தை ஊத்தி நான் அப்படி பால் ஊத்திட்டு வரேன் திருப்பூர் போயிட்டு. நான் போய் போட்டு வரக்கல, நீங்க டவுன் இது எனக்கு பக்கத்துல டவுன் நம்பியூர். அது என்னமோ பேசியல் சொன்னாலே அளவு பட்டர் பேசியல்.
ஓ
என்னடா பட்டர் பேசியல் பார்த்தா இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, இந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் அப்பி செத்த பணத்தை போஸ்ட் மார்ட்டம் பண்ற மாதிரி படி படுக்க வச்சுக்கிறாங்க.
ஓஹோ
அதுக்கு எவ்வளவு செலவு தெரியுமா? 4500 ரூபாய் செலவுனா.
ஓஹோ.
எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டுது. குன்னத்தூர் சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்துட்டா வருஷம் ரெண்டு குட்டி போடும் இல்ல.
ஆமா, நீ சொன்ன நான் போன வருஷம் வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கெடையாடு எப்படியும் குட்டி போடு, பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுது, அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
அது பொட்டையாடா இருக்கு போடு. உங்க வீட்டுல கடையாடு இருக்குதுல.
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி.
நாளைக்கு காத்தால போய் நேரம் அவன் சட்டை கட்டி பிடிக்க எத்தாத ஆளு கொஞ்சம் அவசரமான ஆளு சேர் போட்டே இருங்க. ஆட்டே கூறு கட்ட நெட்டக்கால உன் ரூட்ல கடாயில மூட்டு நெட்ட கடா சேர்ந்து உன் ரூட்டு பொட்ட குட்டி போட்டுருக்குது. ஒழுக்க மரியாதையை 2 குட்டியில ஒரு குட்டி எனக்கு பங்கு கொடுன்னு கேளுங்க.
கேட்க மாட்டேன், அவன் சண்டைக்கு வருவான்.
ஏன் எனத்துக்கு சண்டைக்கு வர்றது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேட்ப. அவன் ஏன் சிரிக்கிறாங்க?
பெருமானூர் மக்கள் எல்லாம் அறிவாளி அதான் சிரிக்கிறாங்க.
இல்லங்க, அவன் மாடு வச்சிருக்கான், கண்ணுக்குட்டியில பங்கு கேட்டாலும் கேட்பான்னு சண்டைக்கு வருவான்னு சொல்ல வந்தியா?
அது சரி மாடு. நடுவர் அவர்களை 4500 ரூபாய் செலவு பண்ணி நம்ம குடும்பம் முன்னுக்கு வருமா? கம்முனு வேலை பாருன்னு சொல்லி போட்டு போய் போட்டு வரக்குள்ள அங்க போயிட்டாளா? அங்க போய் பாக்குறேன் 4 பொம்பளை குண்டு குண்டா படுத்திருக்கிற அளவு ராணி மாதிரிய.
ஓஹோ.
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. நான் போய் அம்மனியே அடியாய் அட வீட்டுச்சாவி குடுங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறான். அங்கதான் அனுமாருக்கு என்ன காப்பு சாத்துற மாதிரி சாட்சி படிக்க வச்சிருக்குதா. அந்த ஓனரமா ஓரமா நின்று போன் பேசிட்டு இருந்தா. நான் போய் என் கண்ணே பொண்டாட்டி வந்தாலே வார்த்தையான்னு அவ கேட்டா எவன் பொண்டாட்டி உள்ள 4 பொம்பளை இருக்கிறாங்களா என்ன? ஆதரிச்ச நானே எழுப்பிட்டு போயிருப்பேன், அடையாளம் தெரியல எழுப்பி விடுனே. அவ கேட்டவன கண்ணால பூச்சி எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 13 வருஷம் முடிச்சு 14 நடக்குதுன்னு. இந்த 14 வருஷமும் முடத்தான மட்டும் பொண்டாட்டி உழைக்கிறா, அவளுக்கு உனைய அடையாளம் சிக்கலிங்கிற. அவன் மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் ஆச்சு, எனக்கு எப்படி தெரியுமா? அவ கேட்டான் அடையாளம் தெரியல.
அடையாளம் தெரியல உனக்கு. நான் ஐடியா வச்சிருக்கேன், அப்புறமா சொல்றேன்.
என்ன ஐடியா? சரின்ட்டு நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு திறந்து இருந்தது. அது என்ன நாய் ஒண்ணு இருக்க மாட்டேங்குது மோசு மோசுன்னு. அந்த பொம்மிரி நாய் அது என்ன நினைச்சு கதவு சந்தில் முட்டிட்டு உள்ள போனது.
பொம்மேரி நாய்.
பெத்த தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கிறீங்க, பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமா? அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சோளுக்கு சோளுக்கு நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய் தெரியல. இவ கேக்குறா, ஏன் மேடம் 3/4 மணி நேரம் கழிச்சு தானே எடுக்கிற மணிக்கு 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்க கேக்குறாளே, இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபாய் ஆம்பளை வாடு பண்ணிட்டு வருமா?
அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபாய் வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
1,93,500 rupees.
தேர்தல் கமிஷன் முடிக்க போகுது.
ஐயோ நடுவர் அவர்களே, அந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
மாப்பிள்ள 1,93,500 எங்க வச்சிருக்க?
டவுசர்ல
மாப்பிள்ள, உலகத்திலேயே விலையுயர்ந்த டவுசர் ஒன் டவுசர் தான்டா.
எது
இப்ப திடீர்னு திருடு வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
அப்படி டவுசர் கட்டிட்டு போற குற்றுவிடா. காவலுக்கு யார் வந்திருக்கிறீங்க? கொழும்பத்து கிருஷ்ணமூர்த்தி போலீஸ்காரர் வந்திருக்கிறார், அப்படியெல்லாம் விட மாட்டேன். நடுவர் அவர்களே, இந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன்.
வை
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத குட்டி சப்பான்னு சொல்லக்கூடிய திருப்பூர் மக்கள் உழைத்து வாழக்கூடியவங்க, அந்த சனத்து முன்னால இந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வை
ராணி அவர்களே, வளர்மதி அவர்களே, தன்னோட முதுகு தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. இத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்து முன்னால சும்மா கொடுத்துட்டு போறேன்.
என்ன பண்ணணும்?
அவங்க அவங்க முதுகு அவங்களே திரும்பி பார்க்கணும்.
அவ்வளவுலாம் வேணாம், ஒரு 1500 ரூபா கொடு.
சரி,
இது முதுக நான் திரும்பி
அவ்வளவு சீப்பா போயிட்டாளா?
அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
ஓஹோ,
நடுவர் அவர்களை 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுகு திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் எவன் பாக்குறதுக்காக பொம்பளைகளை சாக்கெட்ல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுவோ?
அப்படி கேளு.
வேற முந்தானையில கல்லு பதச்சா மின்னால இழுத்து பார்க்கலாம், கழுத்துல சங்கிலி போட்டா கண்ணாடியில பார்க்கலாம். என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்ல வச்சதுக்குள்ள புருஷனுக்கு பூரா கிட்டியில கல்லு வந்து கிடக்குறேன்.
அங்கிருந்து இங்க எப்படி வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போடுறது. அதை விட கொடுமை, நம்மட பொண்டாட்டி சாக்கெட்ல போறதுக்கால 2 நாடாவை கட்டி தொங்குட்டு 2 குண்டை தொங்குட்டு இருந்தா. எனத்துக்கெல்லாம் நாடாவுன்னு. நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன், இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுங்கிறாளே, இது பொம்பளை பொறுப்பா?
அப்படி கேளு மாப்பிள்ள. மாப்பிள்ள உனக்கு ஒண்ணு தெரியாதே, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க என்னங்க? சரி.
கொண்டை டைலர்கிட்ட அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரிச்சு பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா, ஒரே ஜாக்கெட்டு.
எத்தனை சாக்கெட்டு? அட சண்டாளப்பாவி, சேலையே 850 தானே எடுத்தா.
ஏன்டான்னு கேட்டேன். சார் உங்கள் டீச்சர் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க, ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300 நான்டா.
சரி.
அவ்வளவு தானான்னு கேட்டேன். சாதா ஜாக்கெட்டுக்கு இவ்வளவு தான் சார், ஸ்பெஷல் ஜாக்கெட்னா 4000னா.
நாலு அது என்ன ஸ்பெஷலு?
ஸ்பெஷல்னா கொசுவலை வச்சு தச்சு விட்டு வாங்கிக்கலாம் ஜன்னலில்.
சரி சரி.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளி அன்னைக்கு நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
சரி.
காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றான் மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள, ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணும் மாப்பிள்ள.
ஏங்க எது?
மாத்திட்டான் விடு.
என்ன பண்ணீங்க?
என்ன பண்றது ஏன்டான்னு கேட்டேன். வாசுதாசிரம் பண்ணி மாறி போச்சு சார்ன்ட்டான்.
நடுவர் அவர்களை, எதுங்க பெண்ணுடைய பொறுப்பு? வெடி வெடி பாடுபட்டு கொடுக்கறது பூரா ஆம்பளை, படுத்துட்டு ஊர் நாயம் பேசுற பூரா பொம்பளை, கஷ்டப்பட்டு உழைக்கிறது பூரா ஆம்பளை, ஊர்ல வம்பச்சண்டு இழுக்கிற பூரா பொம்பளை. நடுவர் அவர்களே, ஆணுடைய உழைப்பு எந்த பெண்ணுக்கா தெரியுதாங்க? ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சாப்பாடு எப்பங்க?
எப்ப?
காத்தால எந்திரிச்சா அவசர அவசரமா தின்னு போட்டு வேலைக்கு ஓடுறோம். மத்தியானம் வெந்ததா விதியோ எத்தனை டிஃபன் பாக்ஸில் நம்பித்தாரா? ஒரு மனுஷனுக்கு நிம்மதியான சோறு அந்த ரவு சோறு தானோ? எந்த பொம்பளையாவது அந்த ராத்திரி சோத்தை சம்முன்னு திருவாய் மூடிட்டு போடுறாளோ, வட்டல சோத்து போட்டதுக்கு அப்புறம் தான் மொல்ல ஆரம்பிப்பா. நீ வாட்டுக்கு வார போற வீட்டுல என்ன நடக்கிறவங்க தெரியுதா? இரு பருப்பு கொண்டு வர. உங்க அக்கா வாரா போனா பாண்டி நகர்ல இருந்து ஏறிட்டு வாரா. அங்கெல்லாம் கடகலியே இல்லையா? கோயா கொக்கால கண்டா கட்டப்பை கட்டப்பையா ஏத்துறான். இரு ரசம் கொண்டு வாரு. உன்ற தம்பி அச்ச கட்டாலும் செலவு பண்றேன், 50 கட்டாலும் செலவு பண்றேன். நாம 2 முள்ள பத்தி வச்சிருக்கிறவனுக்கெல்லாம் கொஞ்சமாவது உணர்ச்சி இருக்குதா? இரு தயிர் கொண்டு வாரு. எறும்பு தயிர் வேணுமா, பாக்கெட் தயிர் வேணுமா? அந்த சோறு தொண்டையில இறங்குமா?
இதான் பொம்பளை பொறுப்பு. அவ்வை பிராட்டி சொன்னா கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனும் கொடிது அன்பில்லாத பொண்டாட்டிட்டு சோறு வாங்கி திங்கிறதுன்னு சொன்னால ஐயா. ஒரு சோறு கூட வீட்டுல ஆம்பளை மானங்கட்டு தின்னு கிடக்கிறவே, இதுக்கு பொறுப்புன்னு ரெண்டு பொம்பளை பேசலாமா? நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பொம்பளை பொழுது பாடுபட்டாங்க. காத்தால எந்திரிச்சு சட்டிமான கழுவி ஊடுவாச கூட்டி பால் கறந்து 9 மணிக்கு பையன் பள்ளிக்கூடம் தாண்டி புருஷன் வேலைக்கு தாண்டி கெத்து கெத்து பண்டு பாடி ஓட்டிட்டு போவாங்க. இந்த காலத்து பொம்பளை எவ்வளோச்சும் வேலை பார்க்கறாளோ பொழுதா பொழுக்கு டிவி.
டிவி.
6:30 மணிக்கு ஆனந்தராக, 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கையில், 8 மணிக்கு சிங்கப்பண்ணு, 8:30 மணிக்கு வானத்தை போல, 9 மணிக்கு எதிர்நீச்சல், 9:30க்கு இனியா, 10 மணிக்கு மிஸ்டர் மனைவி, 10:30 மணியான அன்பே வா.
ஓ ஏ மாப்பிள்ள, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
விளங்குமா குடும்பம்? அந்த பாலா பொண்ணை கண்டவனை கூட்டிட்டு ஒண்ணு அவனை விட்டு போட்டு நாடாப்பள்ள எடுத்து ஓடிட்டேன். அப்புறம் கடைசியில அத்தை பையன் கட்டி கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிறேன்.
அந்த பாக்கியலட்சுமி?
அந்த கூறுகட்ட கோபி பையன் ஒரு பொண்டாட்டிட்டு அடி வாங்கினது பார்த்தா இன்னொருத்தி கட்டிட்டு வந்தேன். ரெண்டு பேரும் போட்டு மொத்த நாள் போ. அந்த ஜெனிக்கு வேற டைவர்ஸ் ஆகுதுங்க.
ஓ ஏ மாப்பிள்ள, அந்த இனியா என்னாச்சு?
அந்த இனியாதான் அவன் குழந்தைய எங்கேயோ போய் அவத்தனப்பி மாசமாயிட்டு வந்துட்டான். அதுக்கு அந்த மிஷினை வச்சு பார்த்தவன் நான் கேட்காரின்னு சொல்லி அவன் அவனை அடிக்க போய் அவன் மழா குழுந்து கரண்ட் அடிச்சு செத்து போயிட்டான். இப்ப போலீஸில் பிடிச்சி வச்சுக்கிறாங்க அவளை.
கைகுடு மாப்பிள்ள, அவ்வளவு நாடகத்தை தெளிவா சொல்ற.
நன்றி.
பொம்பளை பூரா பொறுப்பு இல்லாம டிவி பார்க்குதுன்னு அவ்வளவு நாடகத்தை நீ சொல்றீ, என்னடா நியாயம்?
நடுவர் அவர்களை, தமிழ்நாட்டு மாத்திரம், இந்தியா மாத்திரம், ஆதியூர் மாத்திரம், குன்னத்தூர் மாத்திரம், பெருமானூர் மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகளை கல்யாணத்துக்கு முன்னாடி மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டான உன்னால டிவி சேனல் கூட மாத்த முடியாது, ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான். வேற பைப்பில் ஓடிட்டு இருக்குது குடுரி ஸ்கோர் பாக்குற அப்படின்னா நீ போர் போயாட்டா. பாத்ரூம் போனா கூட ரிமோட்டை கொண்டையில சொருவிட்டு போற ஐயா.
ஏன்
மாத்திருவனாமா? ஆம்பளைக்கு எப்ப கிடைக்குது இந்த டிவி ரிமோட்டு?
ஆம்பளைக்கெல்லாம் எப்ப தெரியுமா டிவி ரிமோட் கிடைக்கும்? எல்லா நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு 10:30 மணிக்கு கொடுப்பாங்க. இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம போட்டோம்னா 2 அண்டா நிறைய மருந்துகின்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். திங்கக்கிழமை சேலம் ஜவுளார்ஜில் இருப்போம், செவ்வாய்க்கிழமை புது பஸ் ஸ்டாண்டில் படுத்திருப்போம். இது தேவையாடா?
நடுவர் அவர்களே, இதுதாங்க வாழ்க்கை. நடுவர் அவர்கள், இந்த பச்சை துண்டை தோல் ஓட்டு இன்னைக்கு 23 வருஷம் ஆகுது. நடுவர் அவர்களை, தமிழ்நாட்டில் எத்தனையோ ஊருகளில் போய் பட்டிமன்றம் பண்றா. எனக்கு எது வரும் தெரியுமா? இதே பெருமாநல்லூர் ஸ்டாண்ட்ல வாரத்துக்கு 7 நாளைக்கு என்ற வண்டி இங்கதான் கிடக்குது. ஒவ்வொரு நாளும் ஏங்கி பார்ப்பேன், அடே எத்தனை மலேசியா போனா, சிங்கப்பூர் போனா, துபாய் போனா, இந்த குப்பிவாளத்துல உறந்து மலைப்பாளத்துக்கு வட வரமா, இந்த ஆத்தா கொண்டத்துக்காரி நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்களே மனசுல ஏங்கி கிடந்தேன். அதை பூர்த்தி செய்து வைத்த boys and jeans AC showroom Ravi அவர்களுக்கும், என் அருமை மாப்பிள்ளை KVR audio சிஸ்டத்துக்காரருக்கும், என் அருமை அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் சொல்லிக்கிறேனுங்க. இந்த பச்சை துண்டை தோல் ஓட்டு 23 வருஷம் ஆச்சுங்க. இன்னைக்கு காலில் ஓடுற செருப்பு 450 ரூபாய்னு எவனும் பேரம் பேசுறது இல்லை, வாங்கி திக்கிற முட்டாய் 45 ரூபாய்னு எவனும் பேரம் பேசுறது இல்லை, எடுத்து கொடுக்குற கூட 100 ரூபாய்னு யாரும் பேரம் பேசுறது இல்லைங்க. ஆனா ஒரு கத்த கீரை 10 ரூபாய்னா பேரம் பேசுறாங்களுங்க. எப்படிங்க விவசாயி விளக்குவ? இன்னைக்கு பெண் பொறுப்பு பொறுப்புங்கிறீங்களே, இன்னைக்கு விவசாயம் பண்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாராச்சும் தயாரா இருக்கிறீங்களா? இல்லையே. கோடி கணக்கில் வருமானம், பசு பசு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம். அப்ப பணத்துக்கு பணம் கல்யாணம்ங்க. ஆம்பளை உழைச்சு பணம் வச்சிருந்தா அவனுக்கு ஈஸியா திருமணம் ஆகுதுங்க. திருப்பூர்ல கட்டிங் போறவன், வெட்ட போறவன், தைக்க போறவன், கைபடிக்கு போறவன் 30 வருஷம் 35 வருஷம் ஆயுமே நான் கண்ணால மூய்க்க முடியாத கிடக்குறான்னா அதுக்கு காரணம் அவங்ககிட்ட உழைப்பு இருக்குதுங்க, அதுக்கான ஊதியம் இல்லைங்க. இன்னைக்கு தறி தொழிலும் சரி, விவசாய தொழிலும் சரி, இன்னைக்கு நட்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்க.
ஆ
அப்ப ஆம்பளை உழைக்கிறா, அந்த உழைப்பு கொண்டு அந்த வீட்டுல கொடுத்தா பொம்பளை பொறுப்பா இருக்கிறாளா?
ஆ
இருக்கிறது இல்லையே. ஒண்ணும் இல்லைங்க. கட்டுன ஒரு கட்டு பொண்டாட்டி பயக்கிறாளா பயக்கலையோ, குழுவுக்காரனை கண்டா கிட்டு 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 கிட்டுன்னு அழுகிறாளுவோ.
ஆ
திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமை ஒரு குழுவு. அதுக்கு பேர் குழுவு இல்லை, பூரா புழுவு. ஆம்பளை சொல்ற பொண்டாட்டி அனுப்பி கடமாக்கிட்டு வான்னு சொன்னீங்கன்னா அது கடமாங்கின வனம் இல்ல, நம்ம கிட்ட இருந்து ஆட்டை போட்ட பணத்தை நம்மளுக்கே வட்டி கொடுப்பாளுவோம். கட்டுன புருஷனுக்கு வட்டி கொடுக்குறா என் பொண்டாட்டி எல்லாம்.
ஆ.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு 1000 கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்லைங்க, 10,000 பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்லைங்க, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்கு போட்டா சொர்க்கம் இல்லைங்க. பெத்த தாய் தான் போடுங்க, சாக வரைக்கும் வவுறார சோறு போடுங்க ஐயா, நீங்க போவீங்க இந்த சொர்க்கத்துக்கு என்று சொல்லி கட்டின பொண்டாட்டி 1000 தடவை சொல்லுவாங்க, ஒப்பனோயாளுக்கு எனத்துக்கு சோறு போடுறேன்னு. ஆனா நம்மளை பெத்த கடன் ஒண்ணு இருக்குதுங்க, அந்த கடனை தீர்க்கும்படி கேட்டு ராஜாக்கள் மாளிகையும் புத்தான் நிம்மதியை தருகிறது என்ற நல்லதொரு தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு மீண்டும் அடுத்த வருடம் இந்த நல்ல வாய்ப்பை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்கள் விவசாயி அன்பு மஞ்சுநாதன். நன்றிங்க, வணக்கம்ங்க.
ஆஹா, இப்படித்தான்.
ஹலோ.
ஹலோ.
ஹலோ.